Hi friends, welcome to Ashwin Bharathi vlog. இன்னைக்கு vlog வந்து ஒரு ரெண்டு நாள் போல எடுத்த vlog தான் உங்க கூட ஷேர் பண்ணி போறேன். இந்த vlog எடுத்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிருக்கும். இன்னைக்கு வந்து போறதுக்கான காரணமும் ஒண்ணு இருக்கு. ஒரு சில காரணத்துக்காக இந்த வீடியோ வந்து இன்னைக்கு வந்து உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். ஆஹ் இது என்னைக்குன்னு பாத்தீங்கன்னா அந்த சனி பெயர்ச்சி வந்தது இல்லையா, அன்னைக்கு தான் வந்து ஒரு ஈவினிங் போல கோவிலுக்கு வந்து போயிருந்தோம். ஆஹ் சனி பெயர்ச்சினா இங்க எங்க ஊர் கோவில்ல வாலீஸ்வரர் கோயில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கும். ஆஹ் இங்க இருக்கிற சனி பகவான் பாத்தீங்கன்னா தெற்கு நோக்கி இருப்பாரு. அதனால சனி தோஷத்துக்குலாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு பரிகார ஸ்தலமா வந்து இந்த கோவில் வந்து இருக்கும். அதனால நான் வந்து சனிக்கிழமை சனிக்கிழமை கண்டிப்பா வந்து போயிடுவேன். இப்ப வந்து பாத்தீங்கன்னா வீடு அங்க இருக்கிறதுனால என்னால அவ்வளவு தூரம் வந்து நடந்து போக முடியலன்னு சொல்லிட்டு எப்பயாச்சும் ஒரு வாட்டி மட்டும் அந்த கோயிலுக்கு வந்து போயிருப்பேன். இன்னைக்கு சனி பெயர்ச்சி இல்லையா, அது இல்லாம எங்க வீட்டுல வந்து கும்பராசி வந்து மூணு பேர் இருக்காங்க. நான் மட்டும்தான் சிம்மம், மீதி பேர் மூணு பேருமே வந்து கும்பராசின்றதுனால அதனால பசங்களை கூப்பிட்டே வந்து போயிருந்தோம் கோவிலுக்கு. இந்த டைம் வந்து சனி பகவான் வந்து மகர ராசில இருந்து கும்பராசிக்கு போறாரு இல்லையா. ஆஹ் இங்க உள்ளூர் ஜனத்தை விட பாத்தீங்கன்னா வெளியூர் ஜனம் வந்து பாத்தீங்கன்னா எங்க சனி பகவான் கோயிலுக்கு அவ்வளவு பேர் வருவாங்க. நாங்க வந்து காலையில இருந்து எப்படியும் கூட்டமா இருக்கும், நாங்க நைட்டு போலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏழு மணிக்கு மேலதான் போயிருந்தோம். அப்பவுமே வந்து கூட்டமா தான் இருந்தது. ஒரு அஞ்சு ரூபா டோக்கன் கொடுத்துதான் சரின்னு சொல்லிட்டு போலாம், அந்த கியூல தான் வந்து போயிருந்தோம். ரொம்ப கூட்டம்லாம் இல்ல, அப்படியே வந்து போயிட்டே இருக்கிற மாதிரிதான் இருந்தது. இந்த கோவிலுக்கு இன்னும் ஒரு சிறப்புலாம் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா இங்க இருக்கும் சிவபெருமான ராமாயணத்துல இருக்கும் வாலியை வந்து வழிபட்டதுனால இங்க இருக்கும் சிவனை வாலீஸ்வரன் சொல்றாங்க. இந்த கோவிலோட பேரே வந்து பாத்தீங்கன்னா வாலீஸ்வரர் கோவில் தான். வாலியே வந்து வழிபட்டதுனால இந்த தலம் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப சிறப்பான தலம். நிறைய பேர் வந்து எங்கெங்க இருந்தோ வருவாங்க இந்த வாலீஸ்வரர் கோவிலுக்கு. இந்த கோவில் வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப பழமையான கோவில். கிட்டத்தட்ட எப்ப கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு தெரியல. அதுக்கப்புறம் இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் இப்பதான் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. என்னைக்கு கும்பாபிஷேகம்னு பாத்தீங்கன்னா வர வியாழக்கிழமை ஒன்னாம் தேதி காலையில ஒன்பதரை மணிக்கு வந்து கும்பாபிஷேகம் நடக்க போகுது. நீங்க யாருன்னா பக்கத்துல இருந்தீங்கன்னா வந்து இந்த கும்பாபிஷேகத்துல வந்து கலந்துக்கோங்க. சிவபெருமான அருளை வந்து பெற்றுக்கோங்க. கொஞ்சம் தூரமா இருந்தாலும் பரவாயில்ல, வந்து கலந்துக்கோங்க. ஏன்னா இருநூறு வருஷத்துக்கு அப்புறம் வந்து கும்பாபிஷேகம் வந்து நடக்க போகுது. ரொம்ப பழமையான கோவில் வந்து. வழி வந்து பாத்தீங்கன்னா விழுப்புரம் டு பாண்டி போற லைன்ல வந்து கோலியனூர் கூட்டுரோட்ல வந்து இறங்கினாலே பக்கத்துலயே தான் கோவில். வந்து நீங்களும் வந்து கலந்துக்கோங்க. பார்த்தாலே தெரியும் நிறைய லைட் எல்லாம் போட்டு நல்லா கோவில் கரெக்டா வந்து வந்துடலாம், ரொம்ப அலையெல்லாம் தேவையில்ல.
கோவில் வந்து பாத்தீங்கன்னா வேலையில வந்து அப்பெல்லாம் நடந்துட்டே இருந்தது. நாங்க சனி பெயர்ச்சிக்கு போயிருந்தப்ப சனி பகவானை உள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து விளக்கு போடலான்னு வந்திருந்தோம். நிறைய கூட்டம், ஆஹ் எங்க இடமே கிடைக்கல விளக்கேத்துறதுக்கு. அவ்வளவு வந்து கூட்டம் வந்து நிறைய விளக்கேத்தி அப்படியே விளக்குலாம் அப்படியே இருந்ததால ஒரு ஓரமா நின்று கொஞ்சமா எல்லாத்தையும் தள்ளிட்டு அதுக்கப்புறம் விளக்கேத்திட்டு சனி பகவான் வந்து அழகா வந்து காக்கை மேல இருப்பாரு இங்க. ஆஹ் அழகா தரிசனம் இது அலங்காரம் பண்ணி வச்சிருந்தாங்க. அவரை வந்து தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது வந்து கோவில் சுத்தி வர ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஃபர்ஸ்ட் எல்லாம் நாங்க அந்த வீட்டுல இருக்கிறப்ப வார வாரம் சனிக்கிழமைனா கண்டிப்பா வந்து கோவிலுக்கு போயிடுவேன். இங்க இருந்து என்னால போக முடியல, நடக்க முடியல, கால் வேற வலிக்குதுன்றதுனால போகிறதே விட்டுட்டேன். ரெண்டு வாரத்துக்கு ஒரு வாட்டி, மூணு வாரத்துக்கு ஒரு வாட்டி தான் இப்ப போய் அங்க தரிசனம் பண்ணிட்டு வரேன். இப்ப பார்த்தாலே தெரியும் வாலி வந்து பாத்தீங்கன்னா வழிபடுற மாதிரி சிலையே வந்து வச்சிருப்பாங்க. கோவிலுக்கு எதிர்க்கே வந்து சிவபெருமானை வந்து வாலி வழிபடுற மாதிரி வச்சிருப்பாங்க. இந்த கொடிமரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இப்பதான் புதுசா வந்து வச்சிருக்காங்க. நாளான்னைக்கு கும்பாபிஷேகத்துக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இந்த கோவில்ல வந்து சிவபெருமான், சனி பகவான் மட்டும் கிடையாது, நடராஜர் இருப்பாரு, முருகப்பெருமான் வந்து வள்ளி தெய்வானோட இருப்பாங்க, வாராகி அம்மா இருப்பாங்க, தட்சிணாமூர்த்தி, இந்த மாதிரி எல்லா தெய்வங்களும் இந்த கோவில் வந்து இருப்பாங்க. இந்த கோவில்ல தாயார் வந்து பெரிய நாயகி தெற்க நோக்கி இருப்பாங்க. இன்னும் இந்த கோவிலோட சிறப்புகள் பாத்தீங்கன்னா நிறைய இருக்கு. என்னோட டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துருக்கேன், போய் பாருங்க. உங்களுக்கு தெரியலனா கூட பாத்தீங்கன்னா கூகுள்ல போய் வாலீஸ்வரர் கோலியனூர் போட்டாலே வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவு சிறப்புகள் இருக்கு இந்த கோவிலை பத்தி. கண்டிப்பா வர முடிஞ்சா வந்து இந்த கும்பாபிஷேகத்துல கலந்துக்கோங்க. இது வந்து பாத்தீங்கன்னா அடுத்த நாள் வந்து விளாக் எடுத்திருந்தேன். அது வந்து பாத்தீங்கன்னா அந்த விளாக்ல எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா அவ்வளவு வேலைகள் இருந்தது. ச சனி பெயர்ச்சி இருந்தது. மறுநாள் வந்து பாத்தீங்கன்னா கன்னி பூஜை வந்து வீட்டுல வச்சிருந்தோமா. கன்னி பூஜைக்கு மறுநாள் வந்து ஏகாதசி. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுநாள் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் வந்து மலைக்கு வந்து போயிருந்தாங்க. அதுக்கப்புறம் மலைக்கு போயிட்டு வந்து வீடியோ வந்து போட முடியல. அவர் வந்து போன் எடுத்துட்டு போயிட்டாரு. அதெல்லாம் வீடியோ வந்து போட முடியல. இந்த மாதிரி வந்து வீடியோ போட முடியாதால இந்த வீடியோ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஸ்டாக் ஆயிடுச்சு. இன்னுமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வீடியோ அப்படியே இருக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒரு ஃபங்க்ஷனா வரப்ப தை கிருத்திகை, தைப்பூசம் இதெல்லாம் வர்றதெல்லாம் அந்த வீடியோ எல்லாம் போடுறதெல்லாம் இந்த வீடியோ வந்து போட முடியாம அப்படியே வச்சிருந்தேன். காலையில எந்திரிச்சு பிரம்ம முகூர்த்த பூஜைக்காக எந்திரிச்சிட்டேன். அன்னைக்கு வந்து கன்னி பூஜைக்காக குருமாலாம் செய்யறதுக்கு பட்டாணி, நெய்வேத்தியத்துக்கு வந்து கடலை இதெல்லாம் வந்து ஊற வச்சிடலாம்னு சொல்லிட்டு ஊற வச்சுட்டு அடுத்ததா போய் வேலை செய்ய ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். வெள்ளிக்கிழமைன்றதுனால பாத்தீங்கன்னா நேத்தே வந்து எல்லாமே தொடச்சி கோலம் போல போட்டு வச்சுட்டேன். நிலைவாசலுக்கு அலங்காரம் பண்ண வேண்டியதுதான். ஆஹ் நிறைய பேர் வந்து இப்போ வந்து மார்கழி மாசம் முடிஞ்ச பிறகு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணலையாக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. நம்ம ஒரு மாசம் ஃபுல்லா அந்த நேரத்துக்கு மூணு மணிக்கு மூன்றரை மணிக்கு இந்த மாதிரி எந்திரிச்சிட்டோம். அது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கும் உடம்புக்கு வந்து ரெஸ்ட் வேணும் இல்லையா? எந்த அளவுக்கு நம்ம வந்து பூஜை எல்லாம் பண்றோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு ரெஸ்ட்டும் வேணும் இல்லையா? அதனால கொஞ்ச நாளைக்கு வந்து எனக்கு வந்து உடம்பு வந்து ஒரு மாதிரியா இருக்குன்றதுனால இப்ப நான் வந்து பண்ணல. மார்கழி மாசம் வரைக்கும் தான் பண்ணியிருந்தேன். இதுக்கப்புறம் உடம்பு கொஞ்சம் சரியான பிறகுதான் பண்ணணும். அது இல்லாம நான் வந்து படுக்கிறதே வந்து பாத்தீங்கன்னா மணி ஒரு பதினொன்றரை ஆயிடுது. நான் எந்திரிக்கிறது வந்து மூணே முக்காலுக்கு வந்து எந்திரிச்சிடறேன். பிரம்ம முகூர்த்த பூஜை அந்த டைமுக்கு எந்திரிச்சாதான் எனக்கு கரெக்டா இருக்குன்றதுனால ஆஹ் கடையில இருக்கிறவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கணும். கடையில இருந்து வர்றதுக்கே வந்து அவர் வந்து பத்து மணிக்கு வருவாரு. அதுக்கப்புறம் நான் சாப்பாடு எடுத்து போய் கொடுத்துட்டு அவருக்கு வந்து சாப்பாடு கொடுத்துட்டு சாமான்லாம் கழுவி கிச்சனை கிளீன் பண்ணிட்டு படுக்கிறதுக்கே மணி ஒரு பதினொன்றரை ஆயிடுது. இதுல இருந்து டைம் வந்து எத்தனை மணி நேரம் தூங்குறான், ஒரு நாலு மணி நேரம் கூட தூங்க தூக்கமே வர மாட்டேங்குது. இதாலே வந்து உடம்பு வந்து ஒரு மாதிரியா இருக்க மாதிரி இருக்கு. கொஞ்சம் வேலைலாம் இல்லைன்னா சீக்கிரமா தூங்கிட்டா எந்திரிக்கிறதுக்கு வந்து கொஞ்சம் நல்லா இருக்கும். இந்த மாதிரி வேலைகளால நான் தூங்குறதுக்கே வந்து லேட் ஆகுறதுனால உடம்பே வந்து ஒரு மாதிரி டயர்டா இருக்கிற மாதிரி இருக்கு. அதனால கொஞ்சம் உடம்புல சரியான பிறகு கண்டிப்பா வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணுவேன். யாரெல்லாம் பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றாங்களோ அவங்களோட வாழ்க்கை வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா முன்னேற்ற பாதையில தான் வந்து போகும்னு சொல்லுவேன். கடவுளோட அனுகிரகம் பாத்தீங்கன்னா முழுமையா இருக்கும்.
அனு
பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றவங்களுக்கு அவ்வளோ ஒரு நல்ல விஷயங்கள் வந்து நடக்கும் அந்த பூஜை பண்றதுனால. ஏன்னா நான் வந்து அதை அனுபவிச்சிருக்கேன். இப்போ வந்து கொஞ்ச நாள் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து ஸ்டார்ட் பண்ணுவேன் பிரம்ம முகூர்த்த பூஜையை. நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி எனக்கு வந்து நிறைய நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஷேர் பண்ணியிருக்காங்க. ஒரு சிலர் தான் உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இன்னும் வந்து நிறைய நான் ஷேர் பண்ணவே இல்லை. கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து நான் பிரம்ம முகூர்த்த பூஜையால என்னென்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்கல்ல, அதெல்லாம் வந்து ஒரு வீடியோவா வந்து உங்களுக்கு கொடுக்குறேன். அப்பதான் உங்களுக்கு வந்து இப்ப வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றவங்களுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். நிறைய பேர் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை பண்றதுக்கு இப்போ வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அந்த வந்து பண்றதுக்கு இந்த தேதியில வந்து ஸ்டார்ட் பண்ணலாமா, தேய்பிறையில அந்த மாதிரி வளர்ப்பிறையில இதெல்லாம் வந்து நல்ல நாள் பார்த்து ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. நம்மளுக்கு வந்து ஒரு நல்லது நடக்க போகுதுன்னா அது எதுக்கு நல்ல நாள்லாம் பார்த்துட்டு அதெல்லாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து மனசு வந்து இன்னைக்கு பண்ணணும் அப்படின்னு தோணுச்சுன்னா கண்டிப்பா வந்து பண்ணுங்க. நான்லாம் அந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை ஸ்டார்ட் பண்றதுக்கு எந்த நாளும் எந்த கிழமையும் எதுவுமே பார்க்கல. எனக்கு டக்குன்னு வந்து பண்ணணும்னு தோணுச்சு, அதை வந்து நான் அன்னைக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன். அதுக்கான பலன் வந்து நான் கண் கூட வந்து பார்த்துருந்தேன். அதனால நாலு கிழமெல்லாம் பார்க்காம உங்களுக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா அப்படியே நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க. கண்டிப்பா வந்து நீங்க கடவுள்கிட்ட சொல்லிடுங்க உங்களோட வேண்டுதலை, கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து நிறைவேற்றுவாரு. இது வந்து நடக்கல, இருபத்தோரு நாள் ஆயிடுச்சு, பதினெண்டு நாள் ஆயிடுச்சு, எட்டு நாள் ஆயிடுச்சு, இதுக்கப்புறம் நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே நினைக்காதீங்க. கடவுள்கிட்ட சொல்லிட்டீங்கன்னா அதுக்கப்புறம் கண்டிப்பா வந்து அது நடக்கும். அது வந்து நீங்க உங்களோட வேண்டுதல் வந்து கொஞ்சம் லேட் ஆகுதுன்னா நீங்க மனம் தளராம வந்து செஞ்சுட்டே வாங்க. கண்டிப்பா வந்து ஒரு நாள் வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். நம்மளோட கர்மாவால பாத்தீங்கன்னா நம்ம செஞ்ச நம்ம பூஜை பண்றதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி போகலாம். கண்டிப்பா வந்து நம்ம பூஜை பண்ணிட்டே வரப்ப அது வந்து கண்டிப்பா ஒரு நாள் வந்து அதுக்கான பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எந்த அளவுக்கு இது உண்மைன்னு பாத்தீங்கன்னா நம்ம ஃபேமிலியில கற்பகம் சிஸ்டர் வந்து போன வாரத்துக்கு முந்தின வாரம்னு நினைக்கிறேன், ஒரு மாசத்துக்கு முன்னாடி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அவங்களோட தம்பி ஒய்ஃபுக்கு வந்து குழந்தை பிறக்காது, கர்ப்பப்பையில வந்து இந்த கொப்பளம்லாம் சொல்லுவாங்க இல்லையா, இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்களாம். தம்பி ஒய்ஃபுக்காக கற்பகம் சிஸ்டர் வந்து இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணியிருந்தாங்களாம். அவங்களால நம்பவே முடியலையா. இப்ப வந்து கன்சீவா இருந்து இப்ப ஏழாவது மாசமே இன்னும் அஞ்சாவது மாசமே சொல்லியிருந்தாங்க. இதை வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க, இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை உங்க வீடியோ பார்த்து தான் நான் பண்ணியிருந்தேன், இந்த மாதிரி வந்து கன்சீவ் ஆயிருந்தாங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது, அதுல இருந்து உங்க வீடியோ வந்து நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. எனக்குமே அது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி வந்து டாக்டரே வந்து முடியாதுன்னு சொல்றப்ப இந்த ஒரு பூஜையால பாத்தீங்கன்னா அந்த கன்சீவ் ஆயிருக்காங்க இல்லையா, ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த மாதிரி பிரம்ம முகூர்த்த பூஜையால நிறைய நடந்திருக்குன்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணியிருந்தாங்க. நான் பாதி தான் உங்க கூட ஷேர் பண்ணியிருந்தேன். இந்த மாதிரி உங்களுக்கு பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணா இது நடக்குமா நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கவே தெரியல. உங்களுக்கு தோணுச்சுன்னா கண்டிப்பா வந்து பண்ணுங்க. பிரம்ம முகூர்த்த பூஜை பண்ணி நிறைய வந்து பலனை வந்து நம்ம அனுபவிக்கலாம். இன்னும் ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட் பண்றது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி நான் வந்து ஒரு ரெண்டு நாள் பண்ணேன், அதுக்கப்புறம் நான் பண்ணல, ஒரு நாள் விட்டுட்டேன், நல்லா தூங்கிட்டேன், மறுநாள் வந்து பண்ணலாமான்னு சொல்லிட்டு இது வரைக்கும் நிறைய கமெண்ட்ஸ் வந்து வந்திருந்தது. இப்ப நம்மளுக்கே வந்து ஒரு உடம்பு சரியில்லைன்னா நம்ம வந்து ஹாஸ்பிட்டலுக்கு வந்து போவோம். அதை வந்து டெய்லியுமே நம்ம அந்த டேப்லெட்டை போட்டா மட்டும்தானே சரியாகும். அந்த மாதிரி நம்ம டெய்லியுமே வந்து நம்ம கண்டினியூவா பண்ணாதான் அதுக்கான பலன் வந்து நம்ம அனுபவிக்கலாம். ஒன்னு விட்டு ஒரு நாள் வந்து பண்ணா அதுக்கான பலன் வந்து கண்டிப்பா கிடைக்காது. தவிர்க்க முடியாத காரணத்தால ஆஹ் வேணா தள்ளி வச்சுக்கலாம், மறுநாள் வந்து பண்ணிக்கலாம். அந்த பீரியட் டைம் வந்ததுன்னா அந்த அஞ்சு நாள் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். மத்தபடி நான் தூங்கிட்டேன் அடுத்த நாள் வந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தயவு செய்து பண்ணாதீங்க. கண்டினியூவா பண்ணுங்க, கண்டிப்பா வந்து அதுக்கான பலன் வந்து கிடைக்கும். அன்னைக்கு மார்கழி மாசன்றதால பாத்தீங்கன்னா வாசல்ல வந்து விளக்கேத்தி வச்சுட்டு அதுக்கப்புறம் போயிட்டு நிலைவாசல் ஏத்திட்டு பூஜை ரூம்ல போய் விளக்கேத்தி இருந்தேன். என்னதான் கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பக்தி எல்லாம் இல்லைனாலும் நம்மளுக்குன்னு ஒரு குடும்பம், நம்மளுக்கு ஒரு கணவர், நம்மளுக்கு பசங்க இந்த மாதிரி வந்த பிறகு அந்த பக்தி எல்லாம் பாத்தீங்கன்னா தானா வந்துடுது. அந்த மாதிரிதான் கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து பாத்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை கோவிலுக்கு போவேன், விளக்கேத்துவேன். மத்தபடி பாத்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. இப்ப நம்மள குடும்பம்னு வந்த பிறகு பாத்தீங்கன்னா அப்படியே டோட்டலா வந்து எப்படி மாறி போயிடுறோம் இல்லையா? நீங்களாம் அந்த மாதிரி யார் மாறி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. சின்ன வயசுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இந்த தைப்பூசம், தைக்கிருத்திகை இதெல்லாம் வந்து நம்மளுக்கு தெரியவே தெரியாது. வெள்ளிக்கிழமைனா படிப்போம், மத்தபடி பாத்தீங்கன்னா எதுவுமே தெரியாது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டு எல்லாமே பண்ணணும். வாடகை வீட்டுல இருக்கிறப்ப பாத்தீங்கன்னா எனக்கு அந்த அளவுக்கு பண்ணல. வாடகை வீட்டுல இருந்து என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அப்புறம் சொந்த வீட்டுக்கு வந்த பிறகு பாத்தீங்கன்னா எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லா ஃபங்க்ஷனும் வந்து எல்லா விசேஷ நாட்கள், எல்லா தெய்வங்களோட விசேஷ நாட்கள் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கேன். இந்த ரோஸ் செடி வீடியோ போடுறப்ப பாத்தீங்கன்னா நிறைய பேர் எனக்கு வந்து சொந்த வீடு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தீங்க. எனக்குமே ரொம்ப கஷ்டமா இருந்தது. ஏன்னா வாடகை வீட்டுல இருக்கிறவங்களுக்கு வழி வந்து எனக்கு நான் அனுபவிச்சிருக்கேன், எனக்கு தெரியும் வாடகை வீட்டுல இருந்தா என்ன மாதிரி சுச்சுவேஷனா நம்ம அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே ஒரு நாள் வந்து சொந்த வீடு அமையும். கடவுள் வந்து நமக்கு வந்து எல்லாத்தையும் வந்து டக்குன்னு கொடுக்க மாட்டாரு. ஒரு பொருள் நம்மளுக்கு கிடைக்குதுன்னா அதோட அருமை, அதோட கஷ்டம்லாம் நம்மளுக்கு புரிஞ்சா மட்டும்தான் நம்மளுக்கு கொடுக்குறாரு. ஏன்னா நான் அதை அனுபவிச்சிருக்கேன். அது மாதிரி சொந்த வீடு அமையறதுக்கு வந்து தேச மங்கையர்க்கரசி அம்மா வந்து ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தாங்க. நீங்க சென்னையில இருந்தா கண்டிப்பா வந்து இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு போயிட்டு அங்க இருக்கிற முருகப்பெருமானை வந்து தரிசனம் பண்ணா கண்டிப்பா வந்து ஆஹ் நம்மளோட நமக்கு வந்து சொந்த வீடு அமையும்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருக்கேன். நானுமே வந்து சிறுவாபுரி கோயிலுக்கு வந்து போகணும். ஏன்னா எனக்கு வந்து சொந்த வீடு இல்ல இருக்கே, நீங்க ஏன் போகணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. இந்த வீட்டுக்காக லோனா இருக்கட்டும், கடனா இருக்கட்டும், இதெல்லாம் வாங்கி தான் வந்து இந்த வீடை கட்டியிருக்கோம். அதெல்லாம் அடைஞ்சாதானே நம்மளுக்கு இது வந்து சொந்த வீடா மாறும். அதனாலே நாங்க சிறுவாபுரி முருகன் கோயிலுக்கு வந்து போகலாம்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்கோம். கண்டிப்பா ஒரு நாள் வந்து போய் ஆகணும். அதே மாதிரி உங்களுக்கு சொந்த இடம் வாங்கணும், வீடு வாங்கணும் அப்படின்னா முருகப்பெருமான செவ்வாய்க்கிழமையில செவ்வாய் ஹோரையில வந்து வெத்தலை தீபம் வந்து போட்டு வழிபடுங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கு நடக்கும். நீங்க மனம் தளராம ஆஹ் செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை இந்த வெத்தலை தீபம் வந்து போட்டுக்கிட்டே வாங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கான ஒரு நாள் வந்து நீங்க நினைச்சது வந்து நடக்கும். அன்னைக்கு வந்து வீட்டுல கன்னி பூஜைன்றதுனால எல்லாருமே வந்து தங்கச்சி இருந்தாங்க, அம்மா இருந்தாங்க, எல்லாருமே வந்து காலையில எந்திரிச்சிட்டாங்க. நான் பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏத்துறப்பே பாத்தீங்கன்னா பசங்களும் வந்து எந்திரிச்சு வந்துட்டாங்க. ஆஹ் கடகடன்னு பாத்தீங்கன்னா எனக்கு கன்னி பூஜைன்றவனே எனக்கு காலையில தூக்கமே சரியா வரல. எப்ப டைம் ஆகும், டக்குன்னு எந்திரிக்கணும், மீதி இருக்கிற வேலைலாம் செய்யணும் செய்யணும்னு சொல்லிட்டு சீக்கிரமா வந்து எந்திரிச்சு விளக்கு ஏத்திட்டு அடுத்த வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ண செய்ய ஆரம்பிச்சிட்டேன். அது இல்லாம நாற்பது பேர் சாப்பாடு நம்ம செய்வோமா செய்ய மாட்டோமா இப்படியே சொல்லிட்டு ஒரு கன்ஃபியூஷன்லேயே வந்து சீக்கிரமா வந்து எந்திரிச்சிட்டேன். அதுக்கப்புறம் எனக்கே மனசுக்குள்ளே சொல்லிட்டேன், நம்ம ஏன் செய்ய முடியாதுன்னு நினைக்கிறோம், நம்மளால செய்ய முடியும், செஞ்சுதான் அது என்ன ஆகும், நம்ம செஞ்சுக்கலாமே, கூட வந்து ஹெல்ப் பண்ண போறாங்க அப்படின்னு ஒரு தைரியத்தை வர வச்சு அதுக்கப்புறம் செஞ்சேன். அதே மாதிரி பாத்தீங்கன்னா நம்மளாலே நம்ம வந்து நான் இது முடியாது அது முடியாதுன்னு நம்மளே நினைச்சுக்க கூடாது, நம்மளால முடியும்னு சொல்லிட்டு நம்மளே வந்து நம்மள என்கரேஜ் பண்ணிக்கணும். அந்த மாதிரி வந்து நல்லபடியா செஞ்சு முடிச்சிருந்தோம் கன்னி பூஜை.
அந்த வீடியோல வந்து போட்டிருக்கேன். கண்டிப்பா பார்க்காதவங்க போயிட்டு பாருங்க அந்த வீடியோவை. பிரம்ம முகூர்த்த விளக்கேத்தி வேண்டுதலை வச்சு பூஜையை அழகா சிறப்பா பண்ணிட்டேன். இதோட அந்த vlog வந்து முடிச்சுக்கிறேன். அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்பதான் என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.